Hi friends, welcome to happy cooking. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலன்னா சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லிட்டு அது வந்து எப்படின்னா சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்து என்னுடைய சிஸ்டர் வந்து சேர்த்து வச்சு அதை வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணி அந்த கோல்டுலேருந்து அவங்க வந்து ஒரு பெரிய பலனை அடைஞ்சிருக்காப்புல. அது என்னென்னா அவங்க வந்து ஒரு வீடு வாங்கியிருக்காப்புல. போதுமாக 15 வருஷமாக அவங்க வந்து வாடகைக்கு வீட்டில் இருந்திருக்காப்புல. அந்த வாடகை வீட்டில் இருந்து எவ்வளோ வந்து கஷ்டம், ஏன்னா வாடகை வீட்டில் இருந்து வந்தவங்களுக்கு தான் இல்லாமல் தெரியும். அதனால் வந்து வாடகை வீட்டில் இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சுருந்த நகை கொஞ்சம் கொஞ்சமாக 1 கிராம் அரை கிராம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அவங்க அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் நல்லபடியாக முடிச்சிட்டாப்புல. என்னென்னா ஒரு வீடு வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவங்களும் நிறைய இடம் அந்த மாதிரிலாம் பார்த்தாப்புல. ஆனால் அவங்க பட்ஜெட்டில் அமையவே இல்லை. எல்லாமே வந்து 15 லட்சம் 20 லட்சம். இங்கிட்டு எங்கள் ஏரியா பக்கம்லாம் வந்து ஒரு கோல் வந்து 2 லட்சம் 3 லட்சம் அப்படி போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து என்ன பண்ணிட்டாப்புல, வாங்க முடியாமல் ரொம்ப திணறிக்கிட்டு இருந்தாப்புல. அப்போது ஒரு முடிவுக்கு வந்தாப்புல. ஏற்கனவே வந்து ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வேணான்னு சொல்லிட்டு வாங்கிட்டாப்புல. ஏன்னா அவங்களால முடியல, அது வந்து அவ்வளோ லட்சம் பெரட்ட முடியலன்னு சொல்லிட்டு 1.5 லட்ச ரூபா கிட்ட அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு வாங்கிட்டாப்புல. வாங்கி அதை வந்து ஜுவல்லரியாகவே பர்ச்சேஸ் பண்ணிட்டாப்புல. ஏன்னா அந்த இடத்துக்காரன் வந்து டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் யார்ட்டையும் வட்டி வாசிக்கு வந்து போக முடியாது கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்களாம் என்ன செஞ்சுட்டாப்புல, கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டாப்புல. சரின்னு சொல்லிட்டு அது எப்படின்னா சிறுவ சிறுவ வந்து அவங்க வியாபாரம் பார்த்து அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்குற காசை வச்சு அவங்களும் சிறு தொழில் மாதிரி பண்ணி அதை வியாபாரம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆசைப்பட்டதை சீட்டு போட்டும் கொஞ்சம் கையில் கிடைக்கிறத உண்டியலில் போட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு போய் உடனே 1 கிராமாக இருந்தாலும் அரை கிராமாக இருந்தாலும் டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுவாப்புல. அந்த மாதிரி இருக்கும்போது சரி ஒரு வீடாகவே அமையுது, ஒரு வீடு டக்குன்னு வந்துருச்சு. அவங்க வந்து ஒரு கடன் பிரச்சனையினால் விற்கிறதுனால அந்த வீடு வந்து 8 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடு ஃப்ரெண்ட்ஸ். அவர் தட்டு போட்டிருந்தது. ஆனால் இவங்க வாடகைக்கு இருக்கிறாப்புல. சீட்டு போட்டது அதுவும் மழை பெஞ்சாலும் ஒழுவும், விரிசல்லாம் விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பயந்து தான் இருந்தாப்புல. என்னமோ இறைவன் கிருபையினால் வந்து நல்லபடியாக வந்து வாங்கிட்டாப்புல. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் வந்து வாடகைக்கு இருக்கிறவங்க வந்து அதே மாதிரியே வந்து இறைவன் எல்லாரையும் சொந்த வீட்டுக்கு போகும்படி கிருபை செய்யட்டும். ஆமீன். இது வந்து இது ஃபுல்லாக அவங்க வந்து சிறுவ சிறுவ சேர்த்து வச்ச நகை தான் இதெல்லாம். காசு மாலை, அந்த டாலர் வச்ச செயின், அந்த இது நெக்லஸ்ஸு, பொடி செயின், இந்த மாதிரி நிறைய வாங்கி இந்த மாதிரி வச்சுருந்தாப்புல. 7.5 பவுன் கிட்டே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதையே அப்படியே சிறுக சிறுக வாங்கி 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 அவங்களுக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி வந்து நம்மளே சேர்த்தோம். அப்படியே சிறுதுளி பெருவெள்ளம்னு சும்மாவா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாப்புல. நம்ம வந்து தங்கத்தில் போடுறது என்றைக்குமே மதிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் வந்து அதை ஒரு அமௌண்ட்டை ஆக்கி அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் நல்லபடியாக முடிச்சிட்டோம். நல்லபடியாக முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இதில் வந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ் புரியுதுன்னா, நம்ம நகை தான் அப்படி எப்படின்னா நம்ம மிடில் கிளாஸில் உள்ளவங்க எப்படின்னா அன்னன்னைக்கு உள்ள கூலி அது இதுன்னு நம்ம வச்சு சின்ன சின்னதாக சேர்த்து வச்சு நம்ம ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது இதுதான். சின்ன ஒரு அமௌண்ட்டுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதை ஒரு கிராம் தானே அரை கிராம் தானே அப்படின்னா அதுதான் பெரிய பெரிய லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும். திடீர்னு அதே பெரிய பாராக கூட நம்ம கொஞ்சம் வசதி உள்ளவங்க வந்து பாரு அந்த மாதிரி ஒரு பியூர் 24 கேரட்டில் கூட வாங்கி வைக்கிறாப்புல, அதுவும் நல்லது தான். என்ன வந்து இதில் வந்து ஒரு சேதாரம் செய்கூலி அந்த மாதிரி போகும். அந்த மாதிரி வாங்கும் போதும் போகும், கொடுக்கும் போதும் போகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது
இப்போ வந்து பார்க்கலாம் எப்படி வந்து நகையை வந்து கிளச் பண்ணி எப்படி வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னு. நகை வந்து 7.5 பவுனு ஃப்ரெண்ட்ஸ். தட்டு போட்ட கொடுத்து தான் வாங்கியிருந்தாப்புல. நகை வந்து 7.5 பவுனு, மொத்தமாக வந்து 60 கிராம் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிராமுக்கு வந்து நம்மளுக்கு வந்து 8,700 ரூவா போட்டு தந்தா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து பெருக்கல் வந்து 5,00,022 ரூபா வந்துச்சு. எனாமல் வந்து அந்த கம்மல் அந்த இதுலலாம் சின்ன சின்ன குட்டி கம்மல்லாம் எனாமல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனாமலை கழிச்சது போக நம்மளுக்கு வந்து 1,500 ரூவா எனாமலுக்கே கழிச்சிருக்காப்புல. பாக்கி வந்து 5,20,500 ரூவா வந்து நம்மளுக்கு கையில் வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் பணம் வந்து ஏன்னா வந்து இடமா வந்து 8 லட்ச ரூபா வீடு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து 5,20,500 தான் நம்மளுக்கு கையில் இருக்குது. அப்போ இன்னும் பாக்கி பணத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா, இன்னும் சீட்டு பணம் வந்து ஒரு 2.50 போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். 2,50,000 ரூபா சீட்டு பணம் போட்டிருந்தாப்புல. அந்த சீட்டு பணம் வந்து ஏற்கனவே முன்னாடியே அவளுக்கு ரெண்டாவது சீட்லேயே குலுக்கல் சீட்டு தான். ஆனால் ரெண்டாவது சீட்லேயே விழுந்துருச்சு. விழுந்த சீட்டை வந்து அவங்க டெபாசிட் பண்ணி வச்சுருந்தாப்புல. எப்படின்னா பேங்கில் வந்து போட்டு வச்சுருந்தாப்புல. டக்குன்னு வந்து இந்த இடம் பார்த்துட்ருக்கனால அந்த நம்ம பேங்க்லேயே பண்ணி போட்டு வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தாப்புல. அந்த பணமும் பாக்கி வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் 28,000 ரூபா வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 8 லட்ச ரூபாய்க்கு இதில் வந்து 5,20,500 ரூபா இருக்கா, இதில் வந்து 2,50,000 ரூபா. அப்புறம் இன்னும் பாக்கி வந்து 28,000 ரூபாயி. ஒரு பத்திர செலவு இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், பத்திர செலவு வந்து அந்த இடத்துக்குள்ளே இது வந்து 75 ரூபா வந்து முடிஞ்சிச்சு. அப்போ இன்னும் வந்து பாக்கி வந்து 1,03,000 ரூபா வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த 1,03,000 ரூபாய்க்கு என்ன பண்ணாங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு தோது பண்ணிட்டாப்புல எல்லாமே. இன்னும் 1,03,000 ரூபா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு இல்லை. அந்த நேரத்தில் வந்து நான் என்னுடைய 2 கிராம் வந்து எஸ்ஐபியில் வந்து அந்த எஸ்ஐபியில் வந்து வச்சு நான் கொடுத்தேன். அங்கே வந்து 6,700 ரூபா வந்து ஒரு கிராமுக்கு கொடுக்குறாப்புல. நான் வந்து 2 பவுன் கொடுத்தேன், 16 கிராமு 1,07,200 ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்களுக்கு தேவைப்பட்டது இவ்வளோ தான். அதுக்கு தக்கன மட்டும் நான் வந்து வச்சு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஒரு இடம் முடிக்கிறதா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அவங்க எவ்வளோ நான் போட்டிருக்காப்புல, நம்ம கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுறதுல தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம உறவும் நம்ம ரத்த உறவும் நம்ம தானே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்கணும். அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி யார் அந்த மாதிரி உங்கள் உறவில் வந்து இந்த மாதிரி நெருக்கடியில் இருந்தாலுமே நீங்கள் கொடுத்து இந்த மாதிரி கூட உதவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து இருப்போம், நாளைக்கு இல்லாத காலமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உள்ள இதில் வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக கிள்ளி கொடுக்குறதுல ஒன்றும் நம்ம குறைஞ்சி போயிடுறது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye see.